EE SALA CUP NAMDU. சத்தியமா நான் என்ன சொல்றதுனே தெரியல. நேற்று ஆர்சிபி ஜெயிக்கும் போது நான் சந்தோஷமா ஆவன் தான் நினைச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு எக்ஸைட் அண்ட் எமோஷனல் ஆவன் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல. ஏபி டிவிலியர்ஸ் வந்தார், கிறிஸ் கெயில் வந்தார், கோலியை கட்டி பிடிக்கிறாங்க. கோலி கண்ணுல இருந்து அவ்வளோ தண்ணி. த லெஜண்ட் அவர் கிரியேட் பண்ணாத ரெக்கார்டும் கிடையாது, அவர் பிரேக் பண்ணாத ரெக்கார்டும் கிடையாது. ஆனால் அவர்கிட்ட இல்லாத இருந்தது இந்த ஒரே ஒரு டாடா ஐபிஎல் கப்பு மட்டும் தான். 18 வருஷம், 18 வருஷமா ஒரே டீமுக்காக விளையாடி இந்த பசி ஏக்கம் இது எல்லாமே அவர் கண்ணுல இருந்து வந்த ஒரு சொட்டு கண்ணீர்ல தெரிஞ்சிச்சு. ஆர்சிபி ஃபேன்ஸ் குணால் பாண்டியாவை யாரும் மறக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். 4 ஓவர் போட்டு 2 விக்கெட் எடுத்து வெறும் 17 ரன்னு. அதுவும் ஃபைனலில் பார்த்தீங்கன்னா மேன் ஆஃப் the match வாங்குறாருங்க. இந்த ஒரு மனுஷன் இல்லைன்னா இந்த டீம் என்ன நிலமா இருக்கும்னு யாருக்குமே தெரியல. இன்னொரு பக்கம் நம்ம சஷாங்க் சிங்கையும் மறந்துடக்கூடாதுங்க. கடைசி பால் வரைக்கும் நின்று சிக்ஸ் அடிச்சு அந்த டீமுக்கோசம் எவ்வளவோ போராடினாரு. ஆனால் என்ன பண்றது, ஆர்சிபி ஜெயிச்சிட்டாங்கன்னு நான் சந்தோஷப்படுறதா இல்லை பஞ்சாப் தோத்துடுச்சுன்னு வருத்தப்படுறதா என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஆர்சிபி ஃபேன்ஸ் நீங்க 18 வருஷமா சிந்தின கண்ணீருக்கும் பட்ட துன்பத்துக்கும் இப்போ ஒரு பலன் கிடைச்சிடுச்சு. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஆர்சிபி ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க.